சம்பங்கி விவசாயிகளுக்கு வணக்கம். கடந்த மே மாதம் வந்து நமக்கு முப்பது ரூபாயில விலை ஆரம்பித்து நூறுரூவா போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பதினஞ்சு ரூபா வந்து பத்து ரூபா வந்துருச்சு. இந்த பூ போய் கீழே கொட்டணும், மார்க்கெட்டு கொண்டு போகாமல் வந்து கீழே கொட்ட வேண்டிய நிலைமை வந்து ஏற்பட்டுச்சு. காரணம் வந்து பத்து ரூபா அப்படிங்கிறது. கடந்த மாதத்தோட ஆவரேஜ் விலை நமக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபா கிடைச்சிருக்குது. இந்த முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது கடந்த மாதம் மட்டும் கிடைச்சிருந்தா பரவாயில்ல, அதுக்கு முந்தின மாதம் வந்து ஆவரேஜ் விலை ஒரு எண்பது ரூபா பக்கம் கிடைச்சிருந்தது. ஸோ அந்த மாதம் ஆவரேஜ் விலை எண்பது ரூபாயில வந்து நமக்கு ஒரு ஒரு பத்து கிலோ ஆவரேஜாக எடுத்திருந்தோம்னா கூட ஓரளவு லாபம் பார்த்துருந்துருக்கலாம். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அந்த முப்பத்தஞ்சு ரூபா விலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலை, ஆவரேஜ் விலையாக வந்திருக்கிறது. இது அடுத்தடுத்த மாதங்களுக்கெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபான்னு விலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து சம்பங்கி விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா பூ மார்க்கெட்டு கொண்டு போகிறோம், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் நமக்கு விலை கிடைக்கிது. ஆனால் பூ வந்து அங்கே தேங்குறது இல்லை, மூட்டை மூட்டையாக வந்து பூ போய்கிட்டே தான் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் இங்கே அங்கன்னு சொல்லி மூட்டை மூட்டையாக பூ வந்து அனுப்பிச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க மார்க்கெட்டில் இருக்கிறவங்க.
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
ஆனால் நமக்கு விலை கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து ரொம்ப வருஷமாவே வந்து புரியாத புதிராகவே தான் இருக்குது. பூ வரத்து அதிகமாக அப்படிங்கிறது ஒன்றும் புரியலை. பூவுக்கான தேவை இல்லை அப்படின்னா மூட்டை மூட்டையாக வந்து வெளியூர்களுக்கு அந்த மார்க்கெட்லேருந்து அனுப்ப வேண்டிய தேவையும் இருக்காது. பூ வரத்து அதிகம் அப்படின்னாலும் ஓரளவுக்கு மேல ஓரளவுக்கு மேலே வந்து பூ வந்து போயிட்டு அந்த பூ வந்து மார்க்கெட்லேயே தேங்கணும். ஆனால் அந்த நிலைமை வந்து அங்கே இல்லை. பூ வந்து போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நமக்கு தான் வந்து விலை கிடைக்கல. இந்த முப்பத்தஞ்சு ரூபா ஆவரேஜ் விலைங்கிறது ரொம்ப குறைஞ்ச விலை தான். இதை வச்சு நம்மளால சாதாரண மெயின்டெனன்ஸ், களை எடுக்கிறது, உரம் போடுறது, மருந்தடிக்கிறதே வந்து நம்மளால பண்ண முடியாது. ரொம்ப குறைஞ்ச விலை. ஏன்னா ஈல்டு எடுக்கிறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. ரொம்ப சிக்கலான கண்டிஷன்ல தான் வந்து சம்பங்கி விவசாயிகள் இருக்கிறோம். இப்படியே போச்சுன்னா சம்பங்கி விவசாயி வந்து விட்டுட்டு போகிறத தவிர வேற வழி இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. நம்ம வந்து எட்டு டன் பூ வந்து அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போகாமல் வந்து கீழே கொட்டிருக்கிறோம். அது வந்து நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து வந்திருக்குது. இந்த மாதம் ஜூன் மாதமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி அன்னைக்கு பதினஞ்சு ரூபாயில தான் ஆரம்பிச்சிருக்குது. ஆக்சுவலி நம்ம இருக்கிறது வந்து வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல முகூர்த்தம் நிறையா இருக்கும், பூவுக்கான தேவை நிறையா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். இதுலேயுமே வந்து முகூர்த்தம் வந்து வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் எல்லாமே நிறைய இருந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு முகூர்த்தம் பக்கம் இருந்திருக்குது. ஆனால் ஒரு முகூர்த்தத்துலையுமே வந்து பூ நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து போன போகலை இந்த மாசத்துல, வைகாசி மாசத்துல. இப்போ நம்ம இருக்கிறது வந்து கொஞ்சம் இந்த வளர்பிறையில இருக்கிறோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இந்த முகூர்த்தத்துக்கும் பூ விலை ஏறுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக தான் இருக்குது.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.